அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் அழகான ஒரு பதிவு தான். இது சில பேர்களுக்கு பயன்படும். அந்த வலை வகையில் வந்து வட்டிக்கு கொடுத்து வாங்குவோர், வட்டி கொடுத்து வந்து டெய்லி சிட்டை வட்டிக்கு கொடுத்து வாங்குறவங்க, டெய்லி கடையில் கலெக்ஷன் போகிறவங்க, அப்போ இந்த லேவாதேவி தொழில் செய்பவர்கள், ப்ளஸ் ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கிறோம். ஜெராக்ஸ் கடை வச்சுருப்பாங்களே, இப்போ ஜெராக்ஸ் கடைகள்லாம் இருக்குல்ல, நிறைய இருக்குல்ல, ஜெராக்ஸ் கடை வைத்திருப்பவர்கள், செல்போன் சர்வீஸ் பண்ணுறவங்க, செல்போன் சர்வீஸ் பண்ணுற கடை வைத்திருப்பவர்கள், இந்த அயல்நாட்டு மணி அயல்நாட்டு மணி வந்து நமக்கு அனுப்பியிருக்காங்கன்னா அதை மாத் மாற்றக்கூடிய வந்து மணி எக்ஸ்சேஞ்ச், மணி எக்ஸ்சேஞ்சுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மணி எக்ஸ்சேஞ்சு கடை வைத்திருப்பவங்க, புகைப்படம் எடுப்பவர்கள், புகைப்படம் இருக்கு அந்த ஸ்டுடியோ வச்சுருப்பாங்க இல்லையா, இந்த ஸ்டுடியோ வச்சிருக்கிறவங்க வச்சிருக்கிறவங்க, இவர்கள் தொழிலில் பிரச்சனை இருந்தால், இவர்கள் வந்து தொழிலில் பிரச்சனை இருந்தால் தினம் இவர்கள் வெளியே செல்லும் போது கருவுளுந்து, கருவுளுந்து இருக்கு இல்லையா, உளுந்து, கருவுளுந்து ஒரு எட்டு உளுந்து அல்லது ஒம்பது உளுந்து, ஒம்பது உளுந்து எடுத்துக்கணும். ஏன்னா ஒம்பது என்பது வெற்றிக்குரிய நம்பர். அந்த ஒம்பது உளுந்தை வந்து என்ன செய்யணும், நல்லா வாயில போட்டு நிதானமாக படபடன்னு மென்று திங்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே சுவைத்து அந்த சாறை வந்து உள்ளே இழுத்து நிதானமாக போங்க உங்க கடைக்கு. கண்டிப்பாக தொழில் சிறப்பாக ஓடும். தொழில் கஷ்டம் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், சங்கடம் இல்லாமல் கண்டிப்பாக ஓடும். அவ கடையில் வந்து கொஞ்சம் கரு உளுந்து வந்து என்ன சொல்லணும், ஒரு சின்ன டப்பாவில் பவுலில் போட்டு வந்து நல்லா டப்பாவில் வச்சுக்கிடுங்க. எப்பையெல்லாம் இந்த மாதிரி தொழில் ஸ்டக்கப் ஆகுதோ, வீட்டிலேருந்து வரும்போதும் அந்த கரு உளுந்தை நம்ம சாப்பிட்டு வரலாம். அலுவலகத்தில் வந்து காத்தாடி கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், அந்த காற்றோடு காட்டா காத்தாடி கொண்டு இருக்குன்னா ஆளே வரல, நம்ம அடுக்கு தனியாக உட்காந்துருக்கணும். அந்த கரு உளுந்தை வந்து ஒரு ஒம்பது எடுத்து வாயில போட்டு நீங்கள் சிரமம் இல்லாமல் அதை அப்படியே நிதானமாக சுவைச்சிட்ருங்க. தொழில் நன்றாக ஓடும். இது பரீட்சித்து பார்க்கப்பட்ட ஒன்று, கண்டிப்பாக நல்லா ஓடும். அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. அதற்கு அடுத்து கடன் தொல்லை, இதெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க, ஆனா செஞ்சா வேலை செய்யும், நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். கடன் தொல்லையிலிருந்து விடுதலை அடையணும். அப்ப கடன் தொல்லையிலிருந்து விடுதலை அடையணும். அப்ப கடன் பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கு வந்து முற்றுப்புள்ளி வருவதற்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கணும், அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம தப்பிக்கணும், அதற்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நைட்டு இரவு படுக்க போகும்போது படுக்க போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இரண்டு காலையும் வந்து நல்லா பாதங்களை நன்றாக தேய்ச்சி கழுவி சுத்தம் பண்ணி நன்றாக துடைத்து விட்டு தொடச்சி விட்டு தொடச்சிட்டு தேங்காய் எண்ணெய் நல்லா வந்து அடிப்பாதத்திலிருந்து அந்த மேல் பாதத்து வரைக்கும் நைஸாக ரொம்ப குளிர்ச்சியாக தேய்ச்சி குளிச்சா தே குளிச்சா தேய்ச்சிட்டிங்கன்னா எந்திரிச்சு நைட்டு ஒன்றுக்கு போகும்போது நடக்கும்போது வலிக்கெடுத்து விட்டுரும். அப்போ தேய்ச்சிட்டு அப்படியே வந்து என்ன சொன்னா அடியில் ஒரு துண்ணை சின்ன துண்டு ஒரு வேஸ்ட்டு துண்டை விரித்து அந்த காலை வச்சு படுத்துருங்க. அப்போ பாதத்தில் வந்து மேல் பாதத்திலும் அடிப்பாதத்திலும் அந்த தேங்காய் எண்ணெயை வந்து நீங்கள் தடவி டெய்லி இதை ரெகுலராக நீங்கள் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்கள் கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வான சொல்யூஷன் கிடைக்கும். பணம் கிடைக்கும்லாம் சொல்லலை, அதற்கு தீர்வு, அந்த தீர்வு வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அந்த தீர்வு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் போது நம்ம என்ன செய்வோம், கொஞ்சம் கஷ்டத்திலிருந்து வந்து என்ன சொன்னா ரிலீஸ் ஆவதற்குண்டான வாய்ப்புகளும் தன்மைகளும் நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால கடன் தொல்லையில் இருந்து விடுபட நினைப்பவர்கள் இது ஒரு சாதாரணமான விஷயம். இந்த சாதாரணமான விஷயத்தை தேங்காய் எண்ணெய்க்கு அவ்வளவு மரியாதை உண்டு. மனித வாழ்க்கையில் தினமும் பணம் வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் எழுந்திரிச்சோன்னு குளிச்சு முடிங்க, நல்லா தலையெல்லாம் துவட்டிட்டு அழகா கால் கைக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு எண்ணெய் தேய்ங்க. இது என்னுடைய வாடிக்கையான ஆதி காலத்திலிருந்தே பதினஞ்சு வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டே இருக்கேன். ஆனால் வந்து பொருளாதாரத்தில் வந்து ஒரு நிறைவு இருக்கும். சரி இன்னைக்கு வந்தோம், இன்னைக்கு வந்துருச்சு, சரி பிரச்சனை இல்லை, நாளைக்கு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு மன சூழ்நிலையை இந்த தேங்காய் எண்ணெய்க்கு வந்து அவ்வளோ மரியாதை தான் நம்ம பரீட்சித்து பார்த்ததுனால சொல்றோம், பரீட்சிக்காம நம்ம வந்து சொல்றது கிடையாது. அவ பரீட்சித்து பார்க்கும்போது ஒரு ஏழை பாழைகளாக இருக்கிற அந்த வீடியோவை எத்தனையோ பேர் பார்க்கீங்க, அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு செயலை செஞ்சு தன்னுடைய தடைகளை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தன்னுடைய கஷ்டங்களை தன்னுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம். அப்போ பண வரவுக்கும் கடன் தொல்லை நீங்குவதற்கு கடன் தொல்லை நீங்குவதற்கு இரவு தேங்காய் எண்ணெய் வச்சு தே பாதத்துல தேய்ச்சிட்டு படுக்கணும். பணம் நன்றாக சரளமாக வருவதற்கு பணம் நன்றாக சரளமாக வருவதற்கு தினமும் காலையில குளிச்சு முடிச்சோம்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நன்றாக பாதங்களில் அழகாக எண்ணெய் தேயுங்கள். பாதங்களில் தேய்ங்களாம், கையில நல்லா தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவில் நல்ல சங்கடம் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கும். இது உண்மையிலும் உண்மை. அதுக்கடுத்து எல்லாரும் இந்த பில்லி சூனியம் ஏவல், பில்லி சூனியம் ஏவல், எனக்கு செய்வனை வச்சிருக்கானா, எனக்கு செய்வனை வச்சிருக்கானான்னு மனசுக்குள்ளேயே கேட்கிற கேட்டுக்கிட்டு அதனாலேயே நமக்கு இப்போ ஏவல் வச்சிருக்காங்க, அவன் ஏவல் வச்சிருக்கான், இவன் ஏவல் வச்சிருக்கான் அப்படின்னு இருக்கிறவங்க அப்படின்னு ஒரு மனதில் வந்து ஒரு பேதனம், பேதனம் தான் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு பேதனம், பேதனம் என்று சொல்லக்கூடிய ஒன்று எப்பயுமே மனிதனை தன்னைத்தானே பைத்தியமாக்கிடும். சில பேர் சொல்லுவாங்க, ஏன் இப்படி செஞ்சீங்கன்னா, என்னை அறியாமலே நான் செஞ்சிட்டேன், எனக்கு எப்படி செஞ்சேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொன்னா தன்னைத்தானே எனக்கு அந்த மாதிரி ஒரு மனோநிலை வந்துருச்சு, நான் அப்படி செய்யணும்னு நினைக்கல அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் பில்லி சூனியம் ஒரு மனதில் வந்து ஒரு ஸ்டக்கப்பிங்க இருந்தா திங்கள் கிழமை இரவு, திங்கட்கிழமை திங்கட்கிழமை இரவு ஊத்தப்பம் இருக்கு இல்லையா, ஊத்தப்பம். ஊத்தப்பம்னா வந்து என்ன சொன்னா கடையில ஊத்தப்பம் அப்படின்னா வந்து என்ன சொன்னா தோசை, ஊத்தப்பம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அது தோசையில கொஞ்சம் கனத்த தோசை தான் ஊத்தப்பம். இதை வந்து ஒரு மனிதன் திங்கட்கிழமை இரவு தான் வீட்டுல போட்டு சாப்பிட்டாலும் சரிதான், தொடர்ச்சியாக திங்கட்கிழமை திங்கட்கிழமை இரவு நல்ல பெரிய ஹோட்டல் போய் ஒரு ஊத்தப்பம் அழகாக வாங்கி நன்றாக நிதானமாக ரசித்து ருசித்து சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் பில்லி சூனிய சாபக்கட்டுகள் அவிழும். இது சத்தியமான உண்மை. பில்லி சூனிய சாபக்கட்டுகள் அடைய, ஏன்னா அந்த ஊத்தப்பத்திற்கு அவ்வளவு மரியாதை உண்டு. எல்லாமே உணவால் சில விஷயங்களை நாம் சாதிக்க முடியும், நம்மளால் முடியும், அதில் முடியாதெல்லாம் சொல்ல முடியாது. அப்ப திங்கட்கிழமை இரவு எந்த ஒரு மனிதன் தனக்கு பில்லி சூழியங்களும் தன்னை கெட்டி போட்டு விட்டிருக்கிறார்கள், தனக்கு மை வச்சிருக்கிறான், நமக்கு செய்வனை வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய மனோநிலையில் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது திங்கள் இரவு ஊத்தப்பம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வாங்க. என்னைக்கு அந்த மனோ மனோநிலை என்று சொல்லக்கூடிய ஒன்று இல்லை, நமக்கு ஒண்ணும் இல்லை, நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம வாட்டுக்கு நிம்மதியா இருக்கலாம், ஒன்றும் செய்யாது அப்படிங்கிற மனோநிலை வந்த பிறகு அந்த ஊத்தப்பம் சாப்பிட்றதை நிறுத்துங்க, இவ்வளவுதான். இல்லைன்னா டெய்லி இரவு எட்டு டு திங்கட்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது அந்த சந்திர ஓரையில ஊத்தப்பம் சாப்பிடுங்க. வீட்டில் செஞ்சு சாப்பிட்டாலும் சரிதான், கடையில் எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு வீட்டில் வந்து ஒரு நாளைக்கு அப்படியே கடையில் போய் சாப்பிட்டு ஊத்தப்பம் எப்படி செய்கிறாங்கன்னு எத்தனை மாவு ஊத்துறான்னு பாருங்க. பார்த்துட்டு செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய பில்லி சூனிய சாபக்கட்டுகள் அவிழும், நிம்மதியாக இருப்பீர்கள். வாழ்க்கையில் போராட்டம் இருக்காது, சங்கடம் இருக்காது. இதெல்லாம் வாழ்வியல் பரிகாரங்கள். இது யார்கிட்டையும் காசுக்கு போக வேண்டியதில்லை, எந்த ஜோசியரையும் போய் நாட வேண்டியதில்லை, எந்த சங்கடமும் இருக்காது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.